ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மல்லியை சின்ன செடியிலேருந்து பெருசாக வளர வைக்கிறதுக்கான டிப்ஸும் கூட ஒரு உரமும் சேர்த்தே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நீங்கள் செடிங்களை பற்றி நிறைய டீட்டெயிலாக கொடுக்குறீங்க. அதே மாதிரி கொஞ்சம் க்ளீனிங், ஆர்கனைசேஷன் அது மாதிரி பற்றிலாம் வீடியோ போடுங்க, குக்கிங் பற்றி வேணும் அப்படின்னு கேட்டிங்க. உங்களுக்காகவே தனியாக ஒரு சேனலில் போட்டுட்ருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இன்றைக்கி கூட வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் ரெகுலராக கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட்டு மல்லிப்பூ பார்த்திங்கன்னா டெய்லி எனக்கு ஒரு முக்கால் முழத்துலேருந்து ஒரு முழம் ஒன்னே கால் அந்த மாதிரி படிப்படியாக ஒரு ஒரு நாளைக்கு இன்க்ரீஸ் ஆச்சே தவிர குறையவே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய பூக்கள் பூத்து குலுங்கிட்டுருக்கு. இதுக்கு நான் கொடுத்த கேர் வேறு ஒன்றும் இல்லை. வேணான்னு சொல்லி நம்ம தூக்கி ஊற்றுற சில பொருட்கள் வச்சுருப்போம், வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். அப்போது உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். சின்ன செடியை இப்போ தான் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக டென் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். மாடி தோட்டத்தில் வச்சுருக்கீங்கன்னா நிலத்தில் வச்சுருக்கும்போது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உரங்கள் கொடுத்தாலே போதும். மற்றபடி ரொம்ப சிம்பிளாக வளர்க்கலாம். நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா வெயில் படுற இடமா வைங்க. தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இலைகள் எல்லாம் பழுத்து போய் மஞ்சளாக ஆகிட்டுருக்கும். பூக்கள் நிறைய பூக்காது, துளிரும் வைக்காமலே போகும். இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ப்ரூனிங் பண்ணி விடணும். இந்த சீசனை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இப்போ வேண்டாம், கொஞ்சம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் பண்ணலாம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மல்லி கலெக்ஷன் பதினாறு வகை இன்னும் பார்க்கல அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லி செடி வளர்க்குறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷனில் நீங்களும் ஆட் பண்ணுங்கள். சிம்பிளாகவே நிறைய நர்சரியில் சொல்லி வச்சு கூட வாங்கலாம். தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் கிடைக்கிது. என் மல்லி கலெக்ஷன் பற்றி கேட்டிருந்தீங்க, என்ன ரேட்டு எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு வர வீடியோஸில் இன்னுமே டீட்டெயிலாக கொடுக்குறேன். இப்போ பார்க்குறது இருவாச்சி தான். இருவாச்சி வந்து எல்லா சீசன்லேயும் பூக்குமான்னு கேட்குறீங்க. ஒரு குறிப்பிட்ட சீசனில் பூக்கும். ப்ரூனிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா துளிர்கள் எடுக்கும்பொழுது நல்லாவே பூக்கும். அதுவும் வெயில் காலத்தில் தாங்க நிறையவே மல்லி பூக்கும். இப்போ இவ்வளோ பூக்கள் பூக்கிறதுக்கு நான் கொடுத்துருந்த உரம் வந்து சிம்பிளான உரம் தான். இப்போ நல்ல வெயில் அடிக்கிறதால சம்மர் டேஸில் நம்ம வீட்டு கிச்சன்லேயே வேஸ்ட்டாக நிறைய பொருட்கள் எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா நிறைய புளிச்சு போயிடுது, வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொருளில் ஒரு பவுடரை கலந்து கொடுத்தது தான் இவ்வளோ மொட்டுக்கள், நல்ல ஒரு நெத்து நெத்தான பூக்கள் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. வேறு ஒன்றும் இல்லை, தயிர் தான். தயிர் மட்டுமே நான் கொடுப்பேன். ஏன்னா இது வந்து ஒரு பூஸ்டர்னு சொல்லலாம். செடிக்கு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். செடிங்களுக்கு மேலே தெளிக்கலாம், மண் பகுதியிலையும் கொடுக்கலாம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேறு ஒரு பவுடரும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். அப்படி கொடுக்கும்பொழுது பூச்சி கண்ட்ரோல், செடியோடைய வளர்ச்சி இன்னும் அபாரமாக இருந்ததை தவிர அவ்வளோ நல்லா பார்க்குறீங்களே எவ்வளோ அளவுக்கு மொட்டுக்கள் தொடர்ந்து வச்சிட்ருக்கு. இதே மாதிரி உங்ககிட்ட வைக்கணும் அப்படின்னா சிம்பிளாக ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பேக்கெட்டு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வசம்பு பொடி, அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த பொடியை நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோரில் மிக்ஸ் பண்ணி நல்லா நிழலாக இருக்கக்கூடிய இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதை எடுத்து தான் இன்னும் கூட தண்ணியோடு சேர்த்து டைலூட் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிது. செடிங்களில் துளிர்கள் எக்கச்சக்கமாக வச்சது.
கூட மொட்டோட ஒவ்வொரு இடத்துலையும் மூணு மொட்டு வைக்கிற இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அந்த மாதிரிலாம் கூட அடர்த்தியாக வைக்க ஆரம்பிச்சது. செடியோட வளர்ச்சி ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இந்த மாதிரி லிக்விடான உரங்கள் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. எந்த அளவுக்கு மண் கொடுக்குறோமோ அதே மாதிரி வளர்ச்சி ஊக்கியாக செடிங்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே செழிப்பாக பார்க்க முடியுது. எனக்கு எவ்வளோ பூ வந்ததுன்னு சொல்லிட்டு முழம் கட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் முழத்துக்கு வந்தது, இன்னொரு நாள் ஒரு முழம், அப்புறம் ஒன்றே கால், இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அளவுக்கு வந்துச்சு. இது ஒரு செடியோடைய பூ மட்டும் கிடையாது. இருவாச்சி ராமர் பானம் கூட ராமேஸ்வரம் மல்லி, இந்த பூ கூட குண்டு மல்லி, இது எல்லாம் சேர்த்து வச்சு கட்டினது தான். ரோஜா மல்லியுமே நல்லா அரும்பு பெருசு பெருசாக வைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு நான் இந்த உரம் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தேன். அதுதான் மீன் அமிலமும் கொடுப்பேன். ரோஜா மல்லி பற்றி ரீசெண்டாக வீடியோஸ் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு வர வீடியோஸில் கொடுக்குறேன். அடுத்ததாக ரோஸ் பற்றின டவுட் கேட்டிருக்கீங்க, அதையும் பற்றி வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். நான் சொன்ன இன்னொரு சேனலை பற்றி நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye, have a pleasant day.